மதுபானம் வருடாந்தம் நாட்டில் சுமார் 20,000 பேரின் உயிர்களை காவு கொள்கின்றது. உயிரிழப்பு, குடும்ப கட்டமைப்பு வீழ்ச்சியடைதல், மோதல் ஏற்படல், உடல் ரீதியாக குறைபாடு ஏற்படல் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை எமது வாழ்வுக்கு எடுத்து வருகின்றது. மதுபான பயன்பாடு காரணமாக அன்றாடம் நாட்டில் 70 தொடக்கம் 80 வரையான உயிர்கள் பறிபோகின்றன. 15 முதல் 24 வயதுக்கு இடைப்பட்ட இளம் சமூகம் மது பழக்கத்துக்கு மாறுவது இலங்கை தற்போது எதிர்கொள்ளும் பாரிய சவாலாக மாறியுள்ளது. இவ்வாறான விடயங்களை தடுப்பதற்காகவே சுமார் 130 ஆண்டுகளுக்கு முன்னர் உலக மது ஒழிப்பு தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. எனவே மது பழக்கத்திலிருந்து விலகுவதால், அதன் அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதால் உலகில் அளவிட முடியாத அளவு வளங்களை சேமிப்பதற்கான வாய்ப்பு கிட்டும். நச்சுத்தன்மையுள்ள மதுபானங்கள், போதைப்பொருள் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை கடுமையாக்குவதற்கு விசேட வேலைத்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கலால்வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரத்தில் இந்த வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கலால்வரி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் MJ Gunasiri தெரிவித்தார். இந்த உற்பத்தித்துறை எதிர்பார்த்த அளவு அதிகரிப்பை காண்பிக்காத போதிலும் வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் நிலையை நோக்கி பயணிப்பதாக பணிப்பாளர் நாயகம் தெரிவித்தார். இதேவேளை எந்தவொரு அரசியல் தலையீடுகளும் காணப்படாதென அரசாங்கம் அறிவித்துள்ளமையினால் தமது அதிகாரிகள் சுயாதீனமாக தங்களுடைய கடமைகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இதனிடையே கடந்த வருட ஆரம்பத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் மதுபான உற்பத்தியாளர்களினால் 1.8 பில்லியன் ரூபாய் வரிப்பணம் அரசாங்கத்துக்கு செலுத்தப்படாதுள்ளதாக கலால்வரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். நிலுவை வரி பணத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் 30ஆம் திகதிக்கு முன்னர் செலுத்துமாறு குறித்த உற்பத்தியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவ்வாறு செலுத்த தவறும் உற்பத்தியாளர்களின் அனுமதி பத்திரங்கள் 2025ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் கூறினார். இதேவேளை சர்வதேச மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரின் ஏற்பாட்டில் சங்கானை பஸ் நிலையத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நடைபெற்றது. சங்கானையில் புதிதாக மதுபான சாலை ஒன்றை திறப்பதற்கு அனுமதி கோரப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அனுமதி வழங்கக்கூடாது எனவும் இந்த கவனஈர்ப்பில் வலியுறுத்தப்பட்டது. மதுபான சாலை திறக்கப்படவுள்ள பகுதியில் பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள் உள்ளதால் புதிய மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் எனவும் மக்கள் தெரிவித்தனர்.
எங்கண்ட பிரதேசத்திலே ஒரு மதுபான நிலையம் இருக்கும் பொழுது இன்னொரு மதுபான நிலையம் திறக்கிறதுக்கு அதை நாங்கள் ஆட்சேபித்து நாங்கள் நேற்றைய தினம் ஆளுநர் அவர்களிடமும் எங்கள் எதிர்ப்பை கடிதம் மூலம் தெரியப்படுத்துகிறோம்.
நாம் இந்த போதைப்பொருள், புகைத்தல், மதுபானம் போன்றவற்றை எதிர்க்கும் நடவடிக்கையில் 50 வருடங்களுக்கு மேலாக ஈடுபட்டு வந்திருக்கின்றோம். புதிதாக மதுபான சாலை திறப்பதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த மக்கள் செறிந்து வாழ்கின்ற இடங்களில் இந்த மதுபான சாலையினை திறக்க வேண்டாம் என்று எமது எதிர்கால மாணவர் சமூகத்தின் சார்பிலும் இளைஞர் சமூகத்தின் சார்பிலும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கவனஈர்ப்பின் இறுதியில் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரினூடாக ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.